ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் கிட்டத்தட்ட 26 பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதட்டம். இந்த சூழ்நிலையில் நேற்று நள்ளிரவு இந்திய இராணுவம் பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு பாகிஸ்தான் பகுதியில் தீவிரவாத முகாம்களை நோக்கி ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து பதட்டமான சூழ்நிலை உருவான நிலையில் இன்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பத்திரிகையாளர்களிடம் எடப்பாடி அனுமதித்தால் பாகிஸ்தானுடன் மோத 1000 அதிமுகவினர் துப்பாக்கியுடன் தயாராக உள்ளதாக தெரிவித்தார். இவர் இப்படி அடிக்கடி பேசுவது சகஜம்தான் என்ற பத்திரிகையாளர்களும் அவரது பேச்சை நகைச்சுவையாகவே எடுத்துக்கொண்டனர்.